அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கோகோனட் புட்டிங். அதுக்காக நான் வந்து ஒரு முறி தேங்காய் பூ வந்து பெரிய முறி தேங்காய் பூ வந்து திருவி தேங்காய் தண்ணியும் விட்டு அதில் ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணியும் விட்டு ஒரு 10-15 கேஷ்யூ நட்டும் போட்டு நான் வந்து இப்போ மிக்சியில் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மொதல் பாலை அடித்து எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா கெட்டியாக நல்லா புழிஞ்சு அரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஒரு கப்பு தண்ணி விட்டு ரெண்டாம் பாலும் நான் அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாஸ்பேன் வந்து இண்டக்ஷனில் வச்சு பாதி பாலை விட்டு ஒரு 100 கிராம் சுகரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நம்ம பாதி பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இதில் தட்டி கட்டை இல்லாமல் தானே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இது வந்து நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஏதாவது ஃபுட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டைம் இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது இது ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுது. இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்க தேங்காய் பாலில் தானே இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது விட்டோன்னே நல்லா கெட்டியாயிரும். ஒரு விஸ்கு வச்சு தானே நீங்கள் வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும், கை எடுக்காமல். ஒரு நல்ல மணமும் வரும், நல்ல அந்த டைம்லேயே நல்ல மணம் வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து குட்டி குட்டி பவுல் தான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ப்ளைட்டில் கூட விட்டு நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். ஆனால் பவுலில் வைக்கும்போது நோன்பு திறக்கும்போது எல்லாருக்கும் ஒவ்வொன்றா நம்ம கொடுத்துடலாம், அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். ஆனால் நோன்பு திறக்கக்கூடிய டைமில் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டு போச்சுது. இப்போ நான் வந்து சியா சீடு வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு டீஸ்பூன் அதுக்கு மேலே போட்டு வச்சேன். நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. சியா சீடெல்லாம் வந்து சர்பத்தில் போட்டு குடிக்கிறது, டெசர்ட்டில் ஏதாவது போட்டு குடிக்கிறது, அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ நான் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நிரப்பிட்டேன். இப்போ நான் எல்லாம் நிரப்பினதுக்கப்புறம் இப்போ ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு போகிறேன். ஏன்னா நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகுது. ஆனால் எடுக்கும்போது தான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் 1/2 அன் ஹவர் கழிஞ்சு எடுத்து சாப்பிடுங்க.